கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிற மாதம் ஆகஸ்ட் 16 வரைக்கும். உங்களுடைய வார்த்தைகளால் அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா உங்கள் பசங்க உங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இதனால் உங்களுக்கு உடம்புல இருக்கிற சங்கடங்கள் நிவர்த்தி. கடகராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில் புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் அடுத்தது ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை.
அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிற மாதம் ஆகஸ்ட் 16 வரைக்கும். அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் பாதகாதிபதி. அதனால் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் யாருக்கிட்ட பேசினாலும், இது ஆக்சுவலாக ஜூலை 15லேருந்தே இருக்கும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு முதல் 15 நாட்கள் கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம், அதாவது ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் சூரியன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்பொழுது உங்களுடைய வார்த்தைகளால் அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் கடகராசிக்கு அப்படின்னு கேட்டேன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலை வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு இணைஞ்சிருப்பார். உங்கள் மனசு அலபாயம் அந்த நாட்களில் 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மனசு ரொம்ப அலபாயம். அதனால் தடுமாற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. இதில் இந்த மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்கள் ராசிக்கு, அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி என்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருப்பார். நீச்சஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு வந்து சில தேவையற்ற எண்ண குழப்பங்களை ஏற்படுத்துவார். மனசு அலபாய வைப்பார். தப்பாக தப்பாக டெசிஷன் எடுப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே வர்றதுனால இளம் வயது ஆண் பெண்களுக்கு தங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களால் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. யார் உங்களுக்கு பிடிக்குமோ, இப்போ லெட்டஸ் அசியூம் கடகராசியில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணோ எதிரில் ஒரு ஆப்போசிட் ஃப்ளாட்டில் இல்லை ஆப்போசிட் வீட்டில் ஒரு காலனியில் இருக்கீங்க, ஒரு கம்யூனிட்டியில் இருக்கீங்க. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட பெண்ணோ பையனையோ பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நபர்கள் உங்களை வந்து நேரில் வந்து ஏதோ ஒரு காரணத்தை வச்சுட்டு பேசுகிறதுக்கு, உங்கள் வீட்டுக்கே வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். அதற்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் உடம்புக்கு ஏதாவது மருத்துவ ரீதியான தேவைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்ததுன்னா இப்போ வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால், 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சனி 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால கடன், ஆரோக்கிய குறைபாடு, எதிரிகள், இது மூணும் உங்களுக்கு அடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால், ஒரு 65 வயசு 70 வயசு கடகராசியில் பிறந்தவங்க, உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா உங்கள் பசங்க உங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இதனால் உங்களுக்கு உடம்புல இருக்கிற சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். இதே நீங்கள் 90 வயசாக இருந்தால் கூட உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், நான் வந்து குடும்ப தலைவி, கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவி, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பஸ்தானாதிபதி சூரியன் ராசியிலே இருக்கிறதுனால மாத முற்பகுதியில் உங்கள் குடும்பத்தினர் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. மாத பிற்பகுதியில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சண்டை போடணும், தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் புதன் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார் இரண்டாம் இடத்திற்கு. அது வரைக்கும் வாக்குவாதம் இருக்கும். அதன் பிறகு அந்த வாக்குவாதம் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருந்த பணப்பற்றாக்குறை மாத பிற்பகுதியில் தான் சரியாக போகும். அதாவது 30ஆம் தேதிக்கு மேலே தான். அதனால் நீங்கள் மாத முற்பகுதியில் கடன் வாங்கி சமாளிக்கிற மாதிரி இருக்குது. சார் நாங்கள் மிடில் கிளாஸ் சார், யாராக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குவீங்க. காரணம் என்னென்னா, புதன் ராசியில் இருக்கார். இரண்டாம் இடத்துக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு மேல் படிப்புக்காக முயற்சி எடுத்தால் செலவுகள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மேல் படிப்புக்காக ஃபாரின் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நான் வந்து ஃபாரின் போக விருப்பப்படல சார் அப்படின்னா, நீங்கள் இந்தியாவுக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு, நான் ஃபாரினில் இருக்கேன், நீங்கள் வந்து சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா சிங்கப்பூர்லேயே வேறு இடத்த ஹாஸ்டலில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து கனடாவில் இருக்கேன் அப்படின்னா கனடாலேருந்து யூஎஸ்க்கு ட்ராவல் பண்ணுற மாதிரியோ, இல்லை யூஎஸ்லேருந்து கனடாவுக்கு போகிற மாதிரியோ. ஸோ which means that ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வருது. அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், இடமாற்றத்தை ஏற்படுத்தும். சொத்து சேர்க்கை சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் ஒரு ஷேப் கிடைக்கும். இத்தனை நாள் எந்த இடம் வாங்குறது, வீடு நம்ம சொந்த வீடு வாங்கலாமா, ஃப்ளாட் வாங்கலாமா, இப்படி இல்லை ஒரு காலி மனையை வாங்கலாமா அப்படிங்கும்போது இப்போ வந்து ஓகே நம்ம இதை வாங்கலாம், இப்போ இந்த மாதிரி வாங்கலாம், ஒரு காலி மனையை வாங்குவோம், அப்புறமா வீடு கட்டிப்போன்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்காது. ஆனால் இந்த லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, காலி மனை வாங்குறது அப்படின்னா அப்போ நீங்கள் கடன் வாங்குறதுக்கு தயங்க வேண்டாம். அதனால் நீங்கள் தாராளமாக கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான காலகட்டம். சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கார். இப்போ நீங்கள் முதலீடு தேடிட்டு இருக்கீங்க. You are running for investment. இந்த முதலீட்டை அடையிறதுக்காக நீங்கள் வந்து காடு மண் மேடுன்னு எல்லா பக்கமும் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு மனுஷன் பணம் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுன்னா உடனே அங்கே போய் நின்றுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அலைச்சலை சந்திப்பீங்க. இது உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டால் பாக்கியத்தை அடைவதற்காக அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக இந்த கணவன் மனைவி உறவில் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் உறவில் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா இப்போ அந்த வழக்கு உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். ஆனால் மாத கடைசிக்கு மேலே, அதாவது புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போனதற்கு அப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணம் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பயத்தை போக்கி தைரியத்தை கொடுத்து தேவையில்லாத பிரச்சனை இல்லாமல் வழக்கில் வெற்றி அடையலாம். அதே சமயம் பணத்தையும் கொடுக்கலாம் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டால் நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலமாக பணப்புழக்கம் ஏற்படும். வார்த்தை ஜாலத்தில் வெற்றி கொள்வீர்கள், வழக்குகளில் வெற்றி கொள்வீர்கள், வழக்கில் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுவீர்கள். மொத்தத்தில் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு பூர்ணத்துவ வெற்றியை தரும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர Rasi Palan August மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.